சரி சரி. ஆமா, யார் நீங்க? எங்கிருந்து வந்திருக்கீங்க?
அமெரிக்காவில இருந்து வந்திருக்கேன்.
அமெரிக்காவா?
டோராபுரா மலை.
அப்படி ஒரு மலை இருக்கா?
போலீஸ் தொல்லை அதிகமா இருக்கு.
ஏங்க அதனால என்ன?
அதனால சும்மா வரல. 1050 ரூபாய் பணம் எடுத்தாந்துக்கிறேன்.
என்னது 1050?
1050. ஓ my God. உங்களுக்கு வாயே இந்த அகலங்குதுன்னா
இருக்குன்னா
அது எதிர்பார்க்கிற அளவுக்கு இருக்காது. வாழ போற இடம் பெரியதாக இருக்கும்.
எனக்கு அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
கரண்ட் பில்ல கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
யார் யாரையோ கேட்டு பார்த்தேன்.
கேட்டீங்க.
இந்த விப்பாடு கிராமத்துல கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னே தெரியல.
கிராமத்துல யாருக்குமே தெரியாதுங்க, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா?
ஏன்னா நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க.
புரியலையே.
எனக்கு ஒண்ணுமா புரியல. கரண்ட் ஆபீஸ் இதுதாங்க,
கரண்ட் ஆபீஸே இதுதானா?
இதுதாங்க.
நான் கரண்ட் பில்லு கட்டணுமா?
ஆமா
கவுண்டர் இது உள்ளதான் இருக்குதா?
உண்மைதாங்க.
மேடம், கவுண்டர் உள்ள கைய வச்சா கையை மாட்டிக்காதா?
என்ன மாட்டாதே.
கவுண்டர் உள்ள சாகுவா? மேடம், கரண்ட் ஆபீஸுக்கே வந்துட்டுக்கிறேன்.
என்ன? ஆமா.
நான் போய் கீழ நிக்கிறேன்.
ஐயோ இங்க வாங்க.
என்னங்க,
அப்படிலாம் செய்யக்கூடாதுங்க.
நான் ஒன்றும் செய்யவே இல்லைங்க.
ஐயோ சொல்றத கேளுங்க. இன்னைக்கு இந்த கரண்ட் ஆபீஸ்ல மொத கஸ்டமரையும் நீங்க தாங்க.
கஸ்டமரா?
ஆமா.
கரண்ட் ஆபீஸ்ல ஏதுடா கஸ்டமர்? 1050 உஷா.
வெகு தூரம் வந்திருக்கீங்க. வாங்க உட்காருங்க, உட்காருங்க.
வேணாம் மேடம், வேணாம் மேடம், மேடம்.
ஐயோ
இப்பதான் ஆரம்பிச்சு.
உட்காருங்க. எனக்கு ஃப்ரீயா ஃப்ரீயாங்க.
எவ்வளோ?
சரிங்க. ஆமா, நீங்க வெகு தூரம் வந்திருக்கீங்க. அதனால பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, தேன் சாப்பிடுறீங்களா, ஆரஞ்சு சாப்பிடுறீங்களா, பூஸ்ட் சாப்பிடுறீங்களா, போன்விட்டா, அப்படி இல்லைன்னா ஸ்பெஷலா மிரண்டா சாப்பிடுறீங்களா?
ஐயோ, மிரண்டாவா? கேட்கறதுலே நான் மிரண்டு போய்க்கிறேம்மா.
என்னங்க சொல்றீங்க?
எந்த ஆபீஸ்ல இது மாதிரி கேக்குறாங்க?
ஆக்சுவலி நியூ டெக்னாலஜி மாறிடுச்சு.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன ஆபீஸ்ல இருப்பாங்க,
கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க. மட மட மடன்னு கம்பம் ஏறுவாங்க.
ஏறுவாங்க.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்காதா?
இந்த கரண்ட் ஆப்ல வரக்கூடிய ஆம்பளைங்க தான் அப்படி என் மேல ஏறுவாங்கங்க.
உன் மேல ஏறுவாங்களா?
ஆமா,
அவ்வளோ பேர் ஏறத்துக்கு உடம்பு தாங்குமா?
அப்படியே நான் கம்பம் ஏறனா கூட இதோ பாருங்க, இது என்ன தெரியுதா? தெரியுதா?
எல்லாம் தெரியும்.
எங்க தெரியுதாங்க?
அது தெரியும் உனக்கு, எனக்கு தெரியும்.
உனக்கு
அப்படியே போற
தெரியலங்க.
அது பேர் தான் லெகின்ஸ். அத போட்டுக்கிட்டு நான் மட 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 மடனே கம்ப ஏறுவேன்.
எங்க தூங்குங்க. ஏங்க இது இவ்வளோ டைட்டா இருக்குதே, இதை போட்டு சைடு இதை போட்டுக்கிற கம்பம் ஏறுறீங்களே, இவ்வளோ டைட்டானதை போட்டு கம்பம் ஏறினா மேலே போய் படாலும் கிழிஞ்சு போச்சு,
என்ன? ஆமா ஆமா.
சீரா சிரிச்சினே இருப்பேன்.
சாப்பை கூட கடிக்காது. கீழே நின்று நாங்கள் மேலே பார்க்குறோம் பாரு,
ஆமா.
பாத்துக்கிறோம்.
ஆக்சுவலி நான் உள்ள போட வேண்டியதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன்.
போட்டா அப்படித்தாங்க.
சரிங்க, என்ன சாப்பிடுறீங்க?
ஐயா
என்னங்க சாப்பிடுறீங்க?
எந்த ஆபீஸ்ல இது மாதிரி கேட்குறாங்க?
டெக்னாலஜி மாறிடுச்சு, கம்ப்யூட்டர் காலம்.
ஓ, இது கலியுகம்
ஆமா, என்ன சாப்பிடுறீங்க?
இல்லைன்னு
ஜில்லுனா சூடா வேணாவா?
வேணாங்க.
அப்படியே ஆகட்டுங்க.
டேய் சரி
இது பிடிக்காதுங்க எனக்கு. எனக்கு பெருசாதான் பிடிக்கும்.
மேடம்
பிடிக்காதே.
மேடம்,
என்னங்க,
இது ரெண்டுத்துல உங்களுக்கு எது பிடிக்கும்?
எனக்கு பிளாக் பெருசா இருக்கேதாங்க பிடிக்கும்.
சின்னது பிடிக்கவே பிடிக்காதா?
சின்னதெல்லாம் எனக்கு பிடிக்காதே.
பெருசா நான் எங்க எத்தனை தருப்பேன்?
நான் பெருசா தானங்க சொன்னேன்.
நாங்க உங்களுக்கு ஏற்ற செய்தி
இந்தாங்க.
என்னதுங்க?
மோருங்க.
ஆ, போறவா?
சொம்பு.
பார்த்தேனா இந்த இது முடிஞ்சோடனே போகலாமா?
எது?
ஏன்
என்னங்க மோர் மோர் மோர்.
ஏ உட்கார்றா போலாம்.
சைலன்ஸ்.
நான் வீட்டில் போய் கழுத்தறிங்க
வாய் அடங்குதா
இப்படி தான் பண்ணுறீங்களா நீங்கள்? நடுராத்திரியில் எதுவும் விட்டுறீங்க.
பாத்துங்க மெதுவா.
உட்கார்ற கீழே. இல்லை இங்கே வந்து உட்காருவா.
உக்காரு.
நாங்க
நான் இருந்துக்கிறேன்.
உள்ள போனோம்.
இதோ உக்காருண்ணா.
அங்க ஆட்டினா
உட்கார உட்கார உட்காரு.
இந்த அடி உக்காருண்ணா.
போவாது
ஆ
உட்காரு. அது ஸ்ரீராம் பக்கத்தில் உட்கார்றா. அங்கே வேற ஃப்ரீயாக தாங்க இடம்.
மகனே
உட்கார என்ன
ஐயோ போதுங்க.
உக்காருது.
1100 சார்.
நெஞ்சு நெஞ்சு எரியுது. கூலிஸ் வாங்குவா. கூலிஸ் குடிப்பியா?
யாருக்கா? எனக்கு வேணாம்.
என்னங்க ஐயோ கொஞ்சம் கண்ணாடி போடுங்க.
ஏன்
வாங்க போகிறேன்.
மேடம்.
குடிக்கிறதுக்கு கேட்குறேன்.
ஆ
குடிப்பேன்.
என்ன மோர் சாப்பிட்ட உடனே மூடாவது
10 ரூபா வாங்கிக்கோ. வாங்க கொஞ்சோண்டு குடிக்கிறேன்.
மேடம்.
10 ரூபா வாங்க கொஞ்சம் குடிக்கிறேன்.
நரம்புலாம் கொஞ்சம் தூக்குது மேடம். வெள்ளக்கணும் சின்ன வயசுல
அப்படியா? ஐயோ பாத்து பத்திரங்க.
மேடம்.
ஓ
கவுண்டர் ஓப்பன் ஆயிடுச்சுங்களா?
இன்னும் 5 நிமிஷம் இருக்குங்க.
சீக்கிரமா ஓப்பன் பண்ணுங்க, அது வரைக்கும் தாங்காதுன்னு நினைக்கிறேன்.
சரிங்க. ஆமா இந்த கண்ணாடி போட்டிருக்கீங்கல்ல, எனக்கு சின்னதா ஒரு ஞாபகம் வருதுங்க.
உண்மை.
என்ன தெரியுமா? தசாவதார படம் இருக்கு பார்த்திருக்கலாம். அதுல வர கமலஹாசன் மாதிரியே இருக்கீங்க நீங்க.
உலகநாயகன் கமலஹாசன் தசாவதாரம் படம்.
ஏன்? ஆமா உண்மைதாங்க.
கமலஹாசன் இந்த கண்ணாடியை என்கிட்ட கடை வாங்கி போனா.
உண்மையாவா?
வாய்ஸ் போயிடுச்சு அவருக்கு. வாய்ஸ் போயிடுச்சு.
சரிங்க அதெல்லாம் போதும்.
எடுக்க முடியல.
கவுண்டர் ஓப்பன் ஆகி இன்னும் 5 நிமிஷம் இருக்கு.
தொண்டை வலிக்குது அந்த அளவுக்கு.
ஒரு பாட்டு ஒண்ணு பாடட்டுமா?
கரண்ட் ஆபீஸ்ல பாட்டுலாம் விடுவா பாடுங்க.
ஆமாங்க, கஸ்டமருக்கு போர் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாடட்டுமா?
பாடும் பாடும் பாடி தொலையும்.
எப்ப தெரியுமா? எனக்கு?